Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பராக மருதாணி அரைக்கலாங்க. எப்பேற்பட்ட மருதாணி இருந்தாலும் பரவாயில்லைங்க, செவக்காத மருதாணியும் இந்த மாதிரி வச்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்கு புரியும். கண்டிப்பாக உங்கள் வீட்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப் எடுத்துக்கலாங்க. கப்புக்குள்ளே 4 கிராம்பு போல் எடுத்துக்கோங்க. ஒரு இலையும் எடுத்துக்கோங்க. ஒரு இலை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போட்டுக்கோங்க. பாருங்கள், நீங்களும் இதே போல் பிச்சு போட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டீ தூள் எடுத்துக்கலாங்க. நீங்கள் எந்த டீ தூள் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் 2 டீஸ்பூன் போல் டீ தூள் எடுத்துருக்குங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கணுங்க. இந்த தண்ணி பாதி ஆகிற அளவுக்கு கொதிக்க விடுங்க. ஒரு ஸ்பூன் வச்சு கலக்கி விட்டுருங்க. தண்ணி பாருங்கள், நல்லா கலர் மாறி இருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றும் போது அதிகமாக இருந்துச்சு, இப்போ பாதி அளவுக்கு தண்ணியாக இருக்குங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது ஆறி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இந்த கப்பு எடுத்து கீழே வச்சுக்கோங்க. நம்ம இன்னொரு கப்பு எட்டு வந்துடலாங்க. கூடவே வடிகட்டி எட்டு வந்துடுங்க. இந்த தண்ணியை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நமக்கு தண்ணி இந்த அளவுக்கு கிடைச்சிருக்கு. நல்லா திக்னஸாக இருக்குங்க தண்ணி. ஒரு ஸ்பூன் வச்சு கலக்கி வச்சுருங்க. இப்போ இந்த தண்ணியை ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மருதாணி எடுத்துக்கோங்க. நீங்களே பாருங்கள், மருதாணி எவ்வளோ க்ளீனாக இருக்குது. நீங்கள் மருதாணியை பறிச்ச உடனே தண்ணியில் வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு மருதாணிக்குள்ளே சின்ன சின்ன காம்பு காம்பாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் எடுத்து போட்டுருங்க. காம்போடு அரைக்காதீங்க. அப்படி காம்போடு அரைச்சின்னா நைஸாக வராதுங்க. நான் பார்த்தீங்கன்னா மருதாணி எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாருக்குள்ளே கழுவி வச்ச மருதாணியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் எல்லா மருதாணியும் போட்டு அரைக்க போகிறேன். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா 2 வாட்டி போட்டு அரைச்சிக்கோங்க. நம்ம மருதாணி போடும்போது ஃபுல்லாகிடுச்சுன்னா கை வச்சு கை வச்சு அழுத்தி விட்டுருங்க.
அவ்வளோதான் பாருங்கள், மருதாணி ஃபுல்லாகவே போட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரை லெமன் எடுத்துக்கோங்க. அரை லெமன் ஜூஸை மட்டும் விதையெல்லாம் நீக்கிட்டு புழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் ஜூஸு புழிஞ்சு விட்டாச்சு. நம்ம முன்னாடியே எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா டீ தண்ணி, அதில் முக்கால்வாசி ஊற்றிக்கோங்க. கால்வாசி அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க, கீழ் ஊற்றிடாதீங்க. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு டைம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வரலாங்க. பாருங்கள், கொரகொரப்பாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் போல் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. மருதாணிக்கு நல்லாவே கலர் கொடுக்குங்க. இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்குன்னு. நல்லா திக்னஸாகவே இருக்குங்க. நம்ம கையில் வைக்கிற அளவுக்கு கொஞ்சம் திக்னஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரி ஊற்றிட்டிங்கன்னா கையில் வைக்க முடியாத அளவுக்கு ஆயிருங்க. பாருங்கள், கை கொஞ்சம் கலர் கொடுக்குது. இப்போ இந்த மருதாணியை நல்லா கலக்கிட்டு ஒரு பவுல் எடுத்து மாற்றிக்கலாங்க. நம்ம முன்னாடியே டீ தூளுக்காக கொதிக்க வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பவுலை நான் போட்டுக்க போகிறேங்க. நீங்கள் எந்த பவுல்னாலும் போட்டுக்கலாம். ஒருவேளை நீங்கள் அதிகமாக அரைச்சிருந்தீங்கன்னா ஒரு பவுலில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. 1 வீக் வரைக்கும் வச்சுக்கலாங்க, எதுவுமே ஆகாது. நான் அரைச்சிருக்க மருதாணி பார்த்தீங்கன்னா 3 பேர் தாராளமாக வச்சுக்கலாங்க. பாருங்கள், மருதாணி ஃபுல்லாகவே போட்டாச்சு. கையில் எவ்வளோ கலர் வந்திருக்கு நீங்களே பாருங்கள். இப்போ மருதாணி ஃபுல்லாகவே ஓரங்கள்லாம் உள்ளே தள்ளிட்டு ஒரு மூடி போட்டுக்கோங்க. ஒரு மூடி போட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. அந்த லிக்விடையும் அப்படியே எடுத்து வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம பார்ப்போங்க. பாருங்க, அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மருதாணி ஃபுல்லாகவே தண்ணி விட்டுருக்குங்க. நீங்களே பாருங்கள், நம்ம மருதாணியை கையில் கலக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் கையில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கை ஃபுல்லாகவே எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மருதாணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு முறை மருதாணியை இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். அரை மணி நேரத்தில் நல்லா செவேன்னு செவக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு மருதாணி இலை கிடைக்கலன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் பவுடர் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க.
எல்லா மளிகை ஷாப்லேயும் கிடைக்குங்க மருதாணி பவுடர். இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம விரலுக்கு கேப் மாதிரி போட்டுக்கலாங்க. எதுக்காக நான் கேப் மாதிரி போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு கையில் நகை சுற்றி வரும் இல்லைங்களா? இந்த மாதிரி நீங்கள் மாதத்தில் ஒரு டைம் நம்ம நேச்சுரல் மருதாணி கிடைச்சா வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய நல்லது இருக்குங்க மருதாணி இலை. நம்ம உடம்புல இருக்கிற ஈட்டை எல்லாமே எடுத்துரும். நம்ம கையில் நகை சுற்றி வராமல் இருக்குங்க. மருதாணி ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. நீங்கள் பசங்களுக்கு கூட வச்சு விடலாங்க. ஒருவேளை பசங்களுக்கு நீங்கள் வைக்கும்போது சளி பிடிக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சமாக அவங்க கையில் எந்த தையல்னாலும் தேய்ச்சிட்டதுக்கப்புறம் நீங்கள் மருதாணி வைங்க. அப்படி வச்சிங்கன்னா சளி பிடிக்காமல் இருக்குங்க. நான் பாருங்கள் 5 விரலை சுற்றியும் கேப் மாதிரி போட்டுக்கிட்டேன். நகத்தில் நல்லா கலரும் கொடுக்கும். அதே போல் நகை சுற்றி எதுவுமே வராமல் இருக்குங்க. நீங்களே பாருங்கள். அதே போல் எப்பவும் போல் உள்ளங்கையில் ரவுண்ட் ஷேப்பில் போட்டுக்கலாங்க. நம்மளாம் என்னதான் விதவிதமாக கோணு வாங்கி வச்சுட்டா கூட இந்த மாதிரி மருதாணியில் போட்டால் தாங்க ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கு பார்க்குறதுக்கே. இந்த மருதாணியில் நம்ம எப்படி போட்டாலுமே கை அழகாக தாங்க இருக்கும். நம்ம வைக்கும் போதே தெரியுங்க, கை ஃபுல்லாகவே நல்லா சில்லுன்னு இருக்கும். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா கை ரொம்பவே சூடாக இருக்குங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா மருதாணி நம்ம உடம்புக்கு ஹீட்டெல்லாம் எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், மருதாணி ஃபுல்லாகவே வச்சுட்டேன். கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. 15 நிமிஷம் கழித்து நீங்களே பாருங்கள், மருதாணி ஃபுல்லாகவே அழிஞ்சிருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எடுத்து வச்ச லிக்விடை இது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக பூசிக்கோங்க. எதுக்காக நம்ம பூசுகிறோம்னா கலர் நல்லாவே கொடுக்குங்க. அவ்வளோதாங்க, தண்ணி ஃபுல்லாகவே எல்லா மருதாணி மேலுமே நம்ம அப்ளை பண்ணியாச்சு. அந்த தண்ணி எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த கையை அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க. பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மருதாணியை எடுத்துடலாங்க. ஃபஸ்ட்டு நான் மருதாணி ஃபுல்லாகவே எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணிக்கலாங்க. கரெக்டாக நான் பார்த்தீங்கன்னா 35 நிமிஷம் வச்சுருந்தேங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துருக்குங்க. இப்போ நம்ம கையை கழுவிக்கலாம்.
நம்ம நார்மலாக மருதாணி அரைச்சி வச்சா குறைஞ்சபட்சம் நைட்டு ஃபுல்லாக இருந்தாங்க இந்த கலரே கிடைக்கும். நம்ம மருதாணி பார்த்தீங்கன்னா 35 நிமிஷத்துல இவ்வளோ கலர் கிடச்சிருக்கு. இன்னொரு அரை மணி நேரம் கழித்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், நல்லா ரெட்டாக இருக்குங்க. நீங்களே பாருங்கள், அரை மணி நேரம் கழித்து நான் காமிக்கிறேன் கை ஃபுல்லாகவே எந்த அளவுக்கு செவந்திருக்குன்னு. மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.